அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், கிளாஸ் லெவன்ல பதினோராம் வகுப்பில் இருக்கக்கூடிய சிலபஸ்ல முதல் சாப்டர்ல. Okay, so nature of physical world and measurement என்று ஆங்கிலத்தில் சொல்றோம். என்ன கணக்கு சார் அப்படின்னு சொன்னா, என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, பிளாங்க் மாறிலி, ஆங்கிலத்தில் Planck's constant சொல்லுவோம், அதனுடைய பரிமாண வாய்ப்பாடு என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. பிளாங்க் மாறிலியை பற்றி நம்ம எதுல படிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு சிலபஸ்ல கதிர்வீச்சு மற்றும் பொருட்களின் இருமை பண்புகள் அப்படிங்கிற சாப்டர்ல படிச்சிருக்கிறோம். ஏன்னா அதுக்குண்டான ஃபார்முலா என்னன்னு சொன்னா capital E is equal to H இல்லையா? பிளாங்க் விதிப்படி capital E is equal to H. This is not V, V கிடையாது, நியூ. நியூனா என்னது சார்? அதிர்வு எண் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம், ஆங்கிலத்துல ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவோம். சரி, E is equal to H. அப்ப இதுல H எந்த சைடு வச்சுக்கிடுவோம், நியூ அந்த சைடு கொண்டுவோம். அப்ப H is equal to E by nu. இப்ப E என்பது என்னது சார்? ஆற்றல். நியூ என்பது என்பது சார் அதிர்வு எண். H என்பது பிளாங்க் மாறிலி. இந்த ஆற்றல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒர்க் டன், வேலைன்னு சொல்றோம் இல்லையா? வேலை, இது ஆற்றல் தான் செலவழியும் போது ஆற்றலை செலவழித்து நாம் வேலையை செய்கிறோம். அப்ப ஆற்றலுக்கும் வேலைக்கும் ஒரே பரிமாணம் தான் இருக்கும், ஒரே அலகு தான் ஜூல் அப்படிங்கிறது இருக்கும். சரியா? சரி. இப்போ அப்ப ஒர்க் டன் வேலைன்னு சொல்றோம் இல்லையா? வேலைக்கு என்ன ஃபார்முலா, என்ன சமன்பாடு அப்படின்னு சொன்னா நம்ம படிச்சிருக்கிறோம். இரண்டாவது பாடத்துல கைனடிமேட்டிக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். F dot D S, force into displacement, விசை இன்டு இடப்பெயர்ச்சி. இந்த விசைக்கு ஃபார்முலா என்ன? எம்ஏ. எம்ஏ என்ன சார்? எம்னா நிறை, ஏன்னா முடுக்கம். எம். அப்ப இதற்கான பரிமாண வாய்ப்பாடு எழுதணும்னா எஃப்க்கு வந்து எம் நிறை, எம்ஏல எம். முடுக்கம், முடுக்கத்துக்கு என்ன பரிமாணம் சொன்னா எல் பை டி ஸ்கொயர் அல்லது L T power minus two. படிச்சிருக்கிறோம். நம்ம இப்ப முதல் பாடத்தை படிக்கிறோமே தவிர நம்ம எல்லா பாடத்தையும் படிச்சுட்டு தான் நம்ம NEET தேர்வுக்கு தயாராகிறோம் இல்லையா? சரி, M L T power minus two. அப்புறம் என்ன இருக்கு? டிஎஸ். டிஎஸ் என்னது? இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சினா இது தொலைவு இருக்கும், அதுக்கு அலகு வந்து மீட்டர், பரிமாணம் வந்து எல். சரியா? சோ ஆக இப்ப இருக்கக்கூடிய பகுதி தொகுதி இருக்கு இல்லையா, இதுல வந்து மேல உள்ளதுக்கு நியூமரேட்டருக்கு வந்து M L T power minus two into L முடிஞ்சது. Divided by nu. நியூனா என்னது? அதிர்வெண். அதிர்வெண்ணுக்கு உண்டான பரிமாணம் வந்து டி பவர் மைனஸ் ஒன். அப்படி வாய்ப்பாடு nu is equal one by T. அப்போ ஒன் பை Tina T power minus one. So T power minus one. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த ஒரு எல் இருக்குது, இந்த ஒரு எல் இருக்குது, ஒரே ஒரு எம் இருக்குது. So M into L square, M into L square. மேலே டி பவர் மைனஸ் டூ இருக்குது, கீழே டி பவர் மைனஸ் ஒன். அதை அடிச்சா என்ன ஆகும்? மேலே டி பவர் மைனஸ் ஒன் ஆகும். ஒரு இது அடிச்சுட்டு. So M L square T power minus one.
இந்த M L square T power minus one தான் பிளாங்க் மாறிலி ஹெச். பரிமாண வாய்ப்பாடு வந்து M L square T power minus one. முதல் விடை ஆன்சர் ஏ, ஆப்ஷன் ஏ, முதல் தெரிவு சரியான விடை. சரியா? ஸோ இதே மாதிரி வேறு ஒரு கணக்கு வந்து நம்ம அடுத்த காணொலியில, NEET தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.